கடவுளே. வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறான சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
எப்பவும் போல தவளை பொம்மையோட ரிவ்யூக்காக தான் வந்திருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாலேருந்து வந்த தவளை பொம்மை மக்களே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க எல்லாம் அவ்வளவு அழகாக இருந்துச்சு, கலர் கலராக இருந்துச்சு மக்களே. ரொம்ப ஆசையாக எடுத்துகிட்டு போய் ரிவ்யூ பண்ணலான்னு வந்தேன். ஆனால் எனக்கு நடந்த சோகத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருக்க மீன் அடித்து மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனே கிடைக்கல. அதே கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த தாடி சோக்கருக்கு ஒரு நல்ல சைஸு, கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கக்கூடிய அவுரி மீன். ஃபஸ்ட்டு மீன் எப்போ பார்த்தாலும் இந்த ஆளுக்கே மாட்டி தொலைஞ்சிருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வீசின பிரைடோட சேர்த்து தவளையும் உள்ளே மாட்டிக்கிச்சு. இழுத்தோன்னே புது பிரைடு கட்டாகி போச்சு. இன்றைக்கி தான் இந்த பிரைடே வாங்கி போட்டேன். 28 mm பிரைடு கட்டாகி போச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஆள் கத்திக்கிட்டு இருந்தான். என்னன்னு போய் பார்த்தா மறுபடியும் ஒரு மீனை பிடிச்சிட்டா. நல்ல 1 கிலோ இருக்க நாட்டு விரால் மீன் மக்கள். நாட்டு விரால் மீன்லாம் 1 கிலோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் போச்சு. எப்படி சிரிச்சிட்டு இருக்கான் பாருங்க இந்த ஆளு. நான் மரம் வருத்தத்தில் இருக்கிறேன். எப்படியாவது அடுத்த மீனை பிடிக்கணும் தூரமாக வீசின மக்களை. அந்த கேப்பில் மீனே பிடிக்க தெரியாத நம்ம கேமராமேன் வண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு மீன் அடிச்சிருச்சு, நல்ல சைஸு.
என்ன frog?
Greatest of all time hamster goat.
போடு இங்கே வர மக்களே, கோட்டில் அடிச்சிருக்கு.
இவனுக்கெல்லாம் ஒழுங்கா மீனே பிடிக்க தெரியாது மக்களே. நான் என்னதான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ள அழுதுகிட்டு இருக்கேன் மக்களே. இந்த இடத்துல மீன் இருக்கு, நான் ஒண்ணுமே சொல்ல, நீங்களே பாருங்க என்ன நடக்குதுன்னு.
அண்ணா
எந்த கரப்பாம்பூச்சியோட கண்ணு பட்டுச்சோ தெரியல மக்களே. அடுத்த மீன் அறுத்துட்டு போச்சு. 3 கிலோ இருக்க மீன் போயிடுச்சு. அடுத்த ஒரு இடத்துல மீன் இருந்துச்சு மக்களே, அதையும் அடிச்சேன். சரியான அடி. என்ன நடந்துச்சுன்னு பாருங்களேன்.
எனக்கு அழுகிறதா கதறதானே தெரியல.
இப்போ 3வது மீன் மிஸ் ஆயிடுச்சு. 4வது மீனோட கதையை பாருங்க.
அடி
இப்போ என்ன நட சொல்லு, இப்போ என்ன தப்பு, என்ன தப்பு சொல்லு. இப்போ
ஆசினை தவளை விழுந்த இடத்துக்கு குறி வச்சு கரெக்டாக விழும்.
கட்டாயிடுச்சு,
மறுபடியும் கட்டாயிருச்சு.
கடவுளே.
அவ்வளோதான் மக்களே, அடுத்த மீனும் பிடுங்கிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு நேரம் எனக்கு சுத்தமாகவே சரியில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாடி சோக்கருக்கு ஒரு மீன் அடிச்சிருச்சு.
ராடத்துக்கு.
ஒரு வழியாக நான் போராடி ஜெயிச்சிட்ட மக்களே. பல மணி நேரத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு மீன் சூப்பராக அடிச்சிச்சு. இதை ஃபுல்லாக பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா அம்புக்குறி கீழே காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ரொம்பவே த்ரில்லான இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.